இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாக சைதன்யா திருமணம் செய்து கொண்ட நடிகை சமந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திடீரென்று விவாகரத்து செய்வதாக அறிவித்தார். நூறு கோடி கொடுக்க நாகார்ஜுனா அறிவித்த போதும் வேண்டாம் என்று நிராகரித்துவிட்டு தன்னம்பிக்கையுடன் திரும்பவும் திரைப்படங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். சமீபத்தில் சோபிதாவுக்கும் நாக சைதன்யாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடைபெற்று பிறகு மறுபடியும் நாக சைதன்யா சமந்தா பிரிவுக்கான பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இவர்களுடைய பிரிவுக்கு காரணம் என் டி ஆர் தான் என்று அமைச்சர் கொண்டா சுரேகா கூறியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவரின் பதவிற்கு நாக சைதன்யா, சமந்தா மற்றும் தெலுங்கு நடிகர்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் ஜூனியர் என் டி ஆர் தனது எக்ஸ் பக்கத்தில் கூறியதாவது: ஒருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையை அரசியலாக்குவது தரம் தாழ்ந்த விஷயம். பொறுப்பான பதவியில் இருப்பவர்கள் ஒருவரின் தனிப்பட்ட முடிவுகளுக்கும் உரிமைகளுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். திரையுலகை பற்றி ஆதாரமற்ற அறிக்கைகளை வெளியிடும் போது நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம். நமது சமூகம் இனி அனுமதிக்காது என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும் என்று கோபமாக பதிலளித்துள்ளார். ஒரு பெண்ணாக இருப்பவர் இப்படி பேசலாமா? அமைச்சர் சமந்தாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நடிகை குஷ்பு கூறியுள்ளார். இவருக்கு எதிராக கண்டனம் அரசியல் தரப்பிலிருந்து வலுக்கவே தற்போது அமைச்சர் கொண்டா சுரேகா தனது எக்ஸலத்தில், உங்களை காயப்படுத்துவதற்காக நான் எதுவும் பேசவில்லை. என்னுடைய கருத்தால் நீங்களும் உங்கள் ரசிகர்களும் புண்பட்டிருந்தால் நிபந்தனையுமின்றி எனது வார்த்தைகளை வாபஸ் பெறுகிறேன் என்று பதிவிட்டுள்ளார்.